அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் 5வது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஆவணி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு இந்த மாதம் பெயர்ச்சியாகிறார்கள். ஆவணி மாதம் 10ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவானும், சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிர பகவானும் பெயர்ச்சியாகிறார்கள். ஆவணி மாதம் 6ஆம் தேதி சிம்மராசியிலிருந்து கடகராசிக்கு புதன் வந்துவிட்டு மீண்டும் ஆவணி மாதம் 19ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் செல்கிறார். ஆவணி மாதம் 12ஆம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னிராசியில் கேது. சந்திரபகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷபராசி என்பதற்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆவணி மாதம் 9 நகரங்களும் நட்சத்திர பாத சார பெயர்ச்சியாகிறார்கள். இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே கிடுகிடுன்னு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தர கிரக பலம் உண்டு. எல்லாத்துக்குமே ஆசைப்படலாம். ஆவணி மாத கோச்சார பொது பலன் பார்க்கும்போது தொழில் வேலை வளர்ச்சி இந்த மாதம் நன்றாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள் குழப்பங்கள், சண்டைகள் அதிகமாக வரும். தங்கம் வெள்ளி விலை சற்று எதிர்பாராமல் குறைய வாய்ப்புண்டு. காய்கறி விலை சற்று எதிர்பாராமல் விலை உயரும். வண்டி வாகன தொழில் வளர்ச்சி இந்த மாதம் நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் துறையில் இருந்து வந்த பாதிப்புகள் இந்த மாதம் குறையும். ஆவணி மாதம் மழை பலன் பார்க்கலாம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை மேகாதிபதி சுக்கிர பகவான் சிம்மராசியில் அமர்ந்திருக்கிறார். மேகங்கள் சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழியும். ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி கேதுவுடன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மழையளவு சற்று குறையும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியிலே குரு செவ்வாய், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் குருவும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பெரும்பாலும் அஷ்டமாதிபதி ஜென்ம ராசியிலே வரும்போது கோச்சாரத்திலே குரு ஜென்ம ராசியில் வரும்போது பண பற்றாக்குறை ஏற்படும். எவ்வளவுதான் ஓடி ஆடி வேலை செஞ்சாலும் ஒற்றை மனு தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பகல் இரவு ஓயாமல் கண் விழித்து வேலை பார்த்தாலும் ஜென்ம ராசியிலே குரு பகவான் வரும்போது பண பற்றாக்குறை என்பது இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் ரிஷபராசி என்பதற்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பணம் வந்தாலும் உடனே செலவாயிரும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். இவர் ஆத்திர அவசர கோபங்களை ஏற்படுத்துகிறார். ஜென்ம ராசியிலே செவ்வாய் இருக்கும்போது புத்தி குறைவை ஏற்படுத்துவார். மனம், எண்ணம், புத்தி தடுமாறும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா அப்படின்னு மனம் ஒரு தடுமாற்றத்திலேயே இருக்கும். யாரையாவது கோவப்பட்டு பேசுறது, யாரையாவது திட்டுறது, யாரையாவது அடிக்கிறது, இப்படி தான் செவ்வாய் ஏற்படுத்துவார். மாதக்கிரகமான சூரியன் ரிஷபராசிக்கு 4வது வீட்டிலே இந்த மாதம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். எல்லா தமிழ் வருடங்களும் ஆவணி மாதம் ரிஷபராசி என்பதற்கு நல்ல அற்புதமான மாற்றங்களை தரும். ரிஷபராசி என்பதற்கு அரசு அரசியல் பதவி கொடுக்கிறதென்றால் சூரியனுடைய 4ஆம் வீட்டினுடைய பலம். சுகஸ்தானத்திலே சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை சனிச்செவ்வாய் பார்வையில் புதன், சுக்கிரன், சூரியன் கூட்டணி. ஒரு சிலர் தடைப்பட்ட வீட்டு வேலை செய்யலாம், புதிய வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், புதுசாக நிலபல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். நீங்கள் செய்கின்ற பார்க்கின்ற வேலை உத்தியோக உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை ஒரு நல்ல மாற்றங்களை காட்டுகிறது. சுகஸ்தானத்திலே உஷ்ணகிரகமான சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புண்டு. இந்த மாதம் 4ஆம் வீட்டின் அதிபதி மிக நன்றாக இருக்கும்போது ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொடிகட்டி பறக்கலாம். வீடு, மனை, நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் நல்ல வளர்ச்சி அடையலாம். அரசியல்வாதிகள் இந்த மாதம் சனி பார்வையில் சூரியன் அமர்ந்திருக்கும் போது யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. யாரையும் எடுத்தெறிந்து தரைக்குறைவாக பேசாமல் இருப்பது நல்லது. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஆவணி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு செவ்வாய் வருகிறார். கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிற்கு செவ்வாய் வரும்போது பண விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்கணும். யாரிடமாவது கொடுத்து ஏமாறக்கூடாது. இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு பல்வலி, முகத்தில் காயங்கையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய பல்லு கீழே விழலாம். முகத்தில் காயங்கையும் ஏற்படும். காயம் ஏற்படாத மாதிரி பார்த்துக்கணும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது பேச்சில் வாக்கில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடாது. குறிப்பாக உங்கள் பிள்ளைகள், உங்கள் வாழ்க்கை துணையிடம் ரிஷபராசி என்பவர்கள் மிகுந்த கவனம் தேவை. ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஐந்தாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் செல்கிறார். சுக்கிரன் ஆறுக்குடையவர் ஐந்தாம் வீட்டிற்கு செல்லும்போது கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் குரு பார்வையும் செவ்வாய் பார்வையும் பெறுகிறார். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது அவர் ஆறுக்குடையவனாக இருக்கும்போது பிள்ளைகள் சார்ந்து கொஞ்சம் செலவுகள் வரும். குலதெய்வ வழிபாடு ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். குலதெய்வம் கோயிலுக்கு பெற்றலாம், இஷ்ட தெய்வ கோயிலுக்கு பெற்றலாம். கலைத்துறை, சினிமாத்துறை, நடிகர் நடிகைகள், பாடலாசிரியர்கள் இவரெல்லாம் கொஞ்சம் பெயர் மதிப்பு மரியாதை எடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குருபகவான் சுக்கிரனை பார்வை செய்யும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வருமானத்திற்கு உண்டான வழி ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரனும் கேதுவும் கூட்டணி சேரும்போது புத்திர தோஷம் நிவர்த்தியாகும். திருமணம் செய்து ஒரு வருடகாலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே லாபஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்திற்கு ராகு பெயர்ச்சி ஆகும்போது பெரும்பாலும் உங்களுக்கு நவாம்ச கட்டத்தில் துளராசியில் ராகு வருவது போல் பெரும்பாலும் பகை, கடன், நோய் குறைவதற்கான வாய்ப்புண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன். மனைவி பிள்ளைகளை விட்டு வெளியில் தங்கி, வெளியூரில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி நிலையெல்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். 11வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது உங்கள் உழைப்புக்கேற்ற லாபம், பணச்சேர்க்கை ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். குடும்பத்தில் பெரியோர்கள், வயதானவர்கள் அல்லது பங்காளிகள் குடும்பத்திலோ வயதானவர்கள் முடியாமல் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு சரியான மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா அவர்கள் இறக்கும் சூழ்நிலை ஏற்படும். அவர்களுக்கு கர்ம காரியங்கள், ஏம காரியங்கள் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ரிஷபராசிக்கு 4வது வீட்டிலே சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் தாயாரிடம் எதிர்வாதம் விதண்டாவாதம் பேசாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆவணி மாதம் 6ஆம் தேதி தனம் வாக்கு குடும்பத்திற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் கடகராசிக்கு வந்து ஆவணி மாதம் 19ஆம் தேதி வரை இருக்கிறார். கடகராசியிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது கமிஷன் ஏஜென்சி, புரோக்கர், நில தரகர்கள், முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் பேச்சு வாக்கில் கவனமாக இருக்கணும். எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு வார்த்தையை வெட்டக்கூடாது. ஆவணி மாதம் 19ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். சூரியன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது புத அதியோகம் அரசு அரசியல்வாதிகளுக்கு சிறப்பு. ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், வாக்கால் பேச்சால் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஆவணி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு ரிஷப ராசி என்பவர்கள் இந்த ஆவணி மாதம் சென்று வருவீர்கள். புதன் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். ஆவணி மாதம் 12ஆம் தேதி வரை புதன் வக்கரகதியில் இருக்கும்போது உங்கள் பிள்ளைகளிடமோ உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களிடமோ வாக்குவாதம் எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. ரிஷப ராசிக்கு 3ஆம் வீட்டின் அதிபதி 8ஆம் வீட்டிலிருந்து இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் ஒரு சிலருக்கு மனக்கவலை வரும், பண கஷ்டம் வரும், ஒரு கலக்கமான மனநிலையும் ஏற்படும். ஒரு தடவைக்கு பல தடவை நன்றாக யோசித்து செயல்படுங்க. இந்த ஆவணி மாதம் ரிஷப ராசி என்பதற்கு சுக கேடு நீங்கி சுக ஆரோக்கியம் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.